வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள், இந்த போட்டிக்கு வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உண்டான வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். இந்த வெப்சைட்லேயே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எவ்வளோ பரிசு, அப்புறம் இதோட கஸ்டமர் கேர் நம்பரு, இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க. இதான் அதோட வெப்சைட்டு. உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் அந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு கால் பண்ணி டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் வந்து பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் யூசர் மேனுவல் ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா அந்த யூசர் மேனுவல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணிங்கன்னா எப்படி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் மற்ற தகவலாம் அதில் கொடுத்துருப்பாங்க. அந்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா மேலே இருக்க பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன், நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் மூவ் ஆகும். அடுத்த பேஜில் வந்து உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஷோ ஆகும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மூலமாகவும் காலேஜ் மூலமாகவும் பங்கெடுக்கிறவங்களுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக போய் இதில் போய் கலந்துக்க முடியாது. ஸ்கூல் மூலமாக போகிறதா இருந்தால் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும், காலேஜ் மூலமாக போகிறதா இருந்தால் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மூலமாக போகிறவங்க வந்து ஸ்கூலில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப் வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட்டு இல்லைனா ஐடி கார்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போதும் அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் இல்லைனா ஐடி கார்டை நீங்கள் காமிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 12லேருந்து 19 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி காலேஜ் மூலமாக கலந்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ்லேருந்து உங்களோட காலேஜிலேருந்து படிக்கிற காலேஜ்லேருந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் இல்லைனா ஐடி கார்டு இதை நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஒரிஜினல் கொண்டு போகணும். காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இதில் கலந்துக்கிறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 17 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளவங்க கலந்துக்கலாம். அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் ஜென்ரல் பிரிவை சேர்ந்தவங்க அவங்களுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷனு, அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இவங்களுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அக்ரிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பேஜ் மூவ் ஆகும். அதில் பிளேயரோட பேர், அவங்களோட பேர் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள், கேபிட்டல் லெட்டரில் இனிஷியலோட டைப் பண்ணுங்கள். அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, மேலா ஃபீமேலா, இந்த டீட்டெயிலாம் அதில் ஃபில் பண்ணணும். அப்புறம் ஃபோன் நம்பரு, அப்ளிகனோட ஃபோன் நம்பரு, அப்புறம் அவங்களோட ஆதார் நம்பரு, எந்த ஈவெண்ட்டில் வந்து அவங்க பங்கெடுக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலு, அந்த காம்படிஷனோட கேட்டகிரி, அவங்க வந்து ஸ்கூல் மூலமாக போகிறாங்களா, காலேஜ் மூலமாக போகிறாங்களா, இல்லை மாற்றுத்திறனாளியா அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸ்போர்ட்ஸ் வந்து செஸ்ஸா, கேரம் போர்டா, அப்புறம் எந்த ஈவெண்ட்டு, அதில் வர ஆப்ஷனில் இவங்களுக்கு எந்த ஈவெண்ட்டோ எந்த ஸ்போர்ட்ஸோ அந்த ஸ்போர்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணணும்.
அப்புறம் ஈவெண்ட்டுங்கிறதுல வந்து அதிலே ஆப்ஷன் டிஃபால்ட்டாக வரும். அதில் வர ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு நபர் ரெண்டு மூணு போட்டியில் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னா அந்தந்த போட்டியை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் வந்து அந்த ஈவெண்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த இதாக பாக்ஸில் கேட்குறத வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. உங்களோட ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை அதில் டைப் பண்ணிக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. உங்களோட ஆதார் கார்டோட டிஸ்ட்ரிக்கும் இது சேமாக இருந்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து நீங்கள் போகிறீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டை ஃபோட்டோ எடுத்தோ இல்லை பிடிஎஃப்பில் ஸ்கேன் பண்ணியோ நீங்கள் ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகபட்சம் 5 எம்பிக்குள்ளே அந்த ஃபைல் இருக்கிற மாதிரி இருந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாம் டைப் பண்ணிவிட்டு கீழே லாஸ்ட்டில் வந்து சமர்ப்பிக்கன்னு கொடுத்துட்டு கொடுங்க. சமர்ப்பிக்க கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த பேஜில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி க்ரீன் கலரில் வரும். அப்புறம் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ஈவெண்ட்டோட டேட்டு, இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு எஸ்எம்எஸில் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. மற்ற டீட்டெயிலையும் அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, படித்து பார்த்துக்கோங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ளறதுக்கு நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.